Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara. பக்தியை தாண்டி நிறைய பேருக்கு கடவுளை நேரில் தரிசனம் பண்ணணுங்கிற ஆசை இருக்கு. அதே சமயத்தில் கலியுகத்தில் இது சாத்தியமாங்கிற சந்தேகமும் கூடவே வந்துடுறது. உண்மையான பக்தியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கடவுளை பார்த்தே தீருவேங்கிற வைராக்கியமும் இருந்தால் நிச்சயம் கடவுளோட தரிசனம் நமக்கு கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் ஒரு முருக பக்தர் ஒரு நாள் மகாபெரிவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவருக்கு முருகப்பெருமான தரிசனம் பண்ணணுங்கிற ஆசை இருந்தது. வரிசையில் நின்று அவரோட முறை வந்தப்போ, பெரியவா, குடும்பத்தில் இருந்துட்டு என்னோட கடமைகளை ஒழுங்கா யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கேன் பெரியவா, கூடவே முருகப்பெருமான தரிசனம் பண்ணணுங்கிற தீவிரமான எண்ணம் நாளுக்கு நாள் மனசுக்குள்ள வளர்ந்துட்டே வருது. குடும்பத்தை விட்டு காட்டுக்கு போய் அன்ன ஆகாரம் இல்லாமல் தவம் பண்ணினாதான் முருகனோட தரிசனம் கிடைக்குமா? நான் என்ன பண்ணணும்? நீங்கள் தான் எனக்கு ஒரு நல்ல வழி காட்டணும்னு கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணினார். அப்போ பேசிய பெரியவா, கந்த சஷ்டி கவசம் மாதிரி ஸ்கந்தகுரு கவசம்னு ஒன்று இருக்கு. அதை சாந்தானந்த சுவாமிகள் எழுதியிருக்கார். முருகப்பெருமான குருவா நினைச்சு அவரை பற்றி பாடினது தான் ஸ்கந்தகுரு கவசம். இதில் முருகப்பெருமானோட மூல மந்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மூல மந்திரத்தை தியானம் பண்ணி உருவேத்தினா முருகனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மும்மலங்களாகிய ஆணவம், கண்மம், மாயை மூணும் நம்மளை விட்டு போயிடும். லட்சம் தடவை இந்த மூல மந்திரத்தை ஜபம் பண்ணினா எண்ணியதெல்லாம் கிட்டும், யமபயம் அகன்றோடும்னு அவரே சொல்லியிருக்கார். இதையே கோடி முறை ஜபம் பண்ணினா முருகன் ஜோதி ஸ்வரூபமா தரிசனம் கொடுத்து முக்தியையும் கொடுத்துருவார். மறுபடி இந்த உலகத்துல பிறக்க மாட்டோம். இதுதான் அந்த மூல மந்திரம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இன்னொரு தடவை சொல்றேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இந்த மந்திரத்தை தினமும் 108, 1008, 10,008 இல்லை அதுக்கு மேலேன்னு உங்களால் எத்தனை தடவை ஜபிக்க முடியுமோ அத்தனை தடவை முருகனை நினச்சி ஜபம் பண்ணிகிட்டே வந்தா முருகனோட அருள் நிச்சயமாக கிடைக்கும்னு சொன்னார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.